இது இது பண்ணுறேன்.
இப்போ பரந்தூர், நான் பரந்தூர் தான் நான்.
ம்
பரந்தூர் விவசாய நிலம் வந்து ஒரு ஆயிரம் ஏக்கரா போகுது.
ம் ஆயிரம் ஏக்கர் போதா?
ஆயிரம் ஆயிரம் ஏக்கர் போகுது.
ம் ம்
ரெண்டு ஏரி போகுது. மேய்க்கால் புறம்போக்கு ஒரு ஐநூறு ஏக்கரா போகுது. ரெண்டு ஏரி புறம்போக்கு போகுது. எல்லாமே போகுது. விவசாய நிலம் வந்து ஆயிரம் ஏக்கரா போகுது பரந்தூர் விவசாய நிலம் மட்டும்.
அது என்னென்ன ஊர்ண்ணா பரந்தூர் விமான நிலையம் என்னென்ன பக்கத்தில் என்னென்ன ஊர் இருக்குது?
பரந்தூர் பக்கத்தில் நாகப்பட்டு கிராமம், பரந்தூரே தான் அதுவும் நாகப்பட்டு கிராமம்.
ம்
அடுத்தது ஏகனாபுரம்.
உங்களோட கோரிக்கை என்னண்ணா? இந்த பரந்தூர் விமான நிலையம் வந்து இதை வந்தால் என்ன, வரலனாக்கா எப்படி உங்களோட வரல?
எங்க எங்களுக்கு வர இருந்தால் நல்லது. எங்கள் விவசாயமாக அழிஞ்சு போதாப்பா.
ம்
விவசாயம் அழிஞ்சு போனால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் வந்து ஆடு மாடுலாம் வச்சுக்கிறோம், விவசாயம் பண்ணுறோம். எங்களுக்கு விட்டா இதை விட்டால் வேறு தொழில் கிடையாது. எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிறோம். இதை விட்டால் எங்களுக்கு வேறு பொழைப்பு கிடையாது இல்லை.
இப்போ
இந்த விவசாயம் இந்த விவசாய நிலத்தை ஐசி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில இந்த திமுக அரசு.
ம்
இப்போ தான் ஸ்டா
தளபதி விஜய் வர்றாரு, நீங்கள்
விஜய் வராரு, அதுக்கே வந்து விஜய் பரந்தூருக்கு வராருன்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் இவர் தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு இந்த அமைச்சர் இருக்கிறாரு, நிதி அமைச்சர், அவர் வந்து முடிவானதுக்கு போய் விஜய் போய் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசுகிறாரு.
நீதி அமைச்சர். ஆ ம்
நியூஸில் பார்க்குறேன், டி டிவி நியூஸில்.
ம்
இந்த மாதிரி பண்ணால் எப்படி அது? என்னங்க, ஒரு ஜெயலலிதா அம்மா கூட இருந்தாங்க, அப்போலாம் இந்த மாதிரிலாம் இல்லை. எல்லா அமைச்சரும் இருக்கிறாங்க, எல்லா அமைச்சரும் இந்த மாதிரி மோசமான நிலைமையில இன்றைக்கி வந்து திமுக அரசு இந்த மாதிரி நிலைமை எடுக்குது. நாங்கள் என்ன பண்ண முடியும்? விவசாய ஐசி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. நான் வந்து திமுக கட்சிக்காரனா, எந்த கட்சிக்காரரும் கிடையாது. நான் விவசாயி.
விவசாயி நீங்கள்.
ஆமாம், நாய்க்கன்.
ஆமாம், உங்களோட கோரிக்கைலாம் வந்து
நான் வீர வன்னியன் நாய்க்கன்.
ம்
என்னுடைய கொள்கை வந்து நாய்க்கர் கொள்கை தான்.
ம்
எங்களுக்கு வந்து விவசாயம் தான், பல பாரம்பரியாக விவசாயம் தான்.
ம்
எங்கள் பாட்டனுக்கு பாட்டன் வந்து விவசாயம் தான் பண்ணுறோம்.
ம்
இந்த விவசாயத்தை ஐசி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில இந்த திமுக அரசு.
சரிங்க, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
அவ்வளோதான். ம்.